தந்தையரும் தனயர்களும். இதன் ஆசிரியர் இவான் துர்கனேவ். அத்தியாயம் பதினொன்னு. அரை மணி நேரம் கழிந்ததும் நிக்கோலாய் பெத்ரோவிச் தோட்டத்தில் தமக்கு பிடித்த இடமான கொடி வீட்டுக்கு சென்றார். அவர் மனதில் துயர எண்ணங்கள் எழுந்தன. மகனிடமிருந்து தாம் தனித்து பிரிந்துவிட்டதை முதன் முதலாக அவர் தெளிவாக புரிந்து கொண்டார். இந்த பிரிவு நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே போகும் என்பதை அவர் முன் உணர்ந்தார். ஆகவே பனிக்காலத்தில் அவர் பீட்டர்ஸ்பர்க் சென்று புதிய புத்தகங்களை நாள் கணக்கில் உட்கார்ந்து படித்ததும், இளைஞர்களின் உரையாடல்களை உற்று கேட்டதும், அவர்களுடைய உற்சாகமான பேச்சுக்கு இடையே தாமும் சில வார்த்தைகள் சொல்ல வாய்த்த போது மகிழ்ச்சி அடைந்ததும் வீண்தான். உண்மை நம் பக்கம் என்கிறான் அண்ணா. தன் மதிப்பை எல்லாம் ஒரு புறம் ஒதுக்கிவிட்டு பார்த்தாலும் அவர்கள் உண்மையிலிருந்து நம்மை காட்டிலும் தொலைவில் இருக்கிறார்கள் என்றே எனக்கு தோன்றுகிறது. ஆனாலும் நம்மிடம் இல்லாதது எதுவோ, நமக்கு இல்லாத மேம்பாடு எதுவோ அவர்களிடம் இருப்பதாக அதே சமயம் நான் உணர்கிறேன். அது என்ன? இளமையா? இல்லை, இளமை மட்டுமே அல்ல, உயர்குல சொகுசின் தடங்கள் அவர்களிடம் குறைவாக இருப்பதுதான் இந்த மேம்பாடோ என்று எண்ணமிட்டார் நிக்கோலாய் பெத்ரோவிச். அவர் தலையை குனிந்து முகத்தை தடவிக்கொண்டார். ஆனால் கவிதையை ஒதுக்கி தள்ளுவதா, கலை நுட்பத்தையும் இயற்கையும் ரசிக்காமல் இருப்பதா என்று மறுபடி சிந்தனை செய்தார். இயற்கையை ரசிக்காமல் இருக்க எப்படி முடியும் என்று புரிந்து கொள்ள விரும்புவோர் போல அவர் நாற்புறமும் பார்வையை செலுத்தினார். மாலை ஆகிவிட்டது. தோட்டத்திலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் இருந்த சில ஆப்ஸ் மரச்சோலைக்கு பின் மறைந்தது சூரியன். சோலையின் நிழல் அசைவற்ற திடல்கள் மீது முடிவின்றி நீண்டது. சோலையை ஒட்டினார் போல இருந்த இருண்ட குறுகிய பாதையில் வெள்ளை புரவியை குலுக்கு நடையில் ஓட்டியவாறு சவாரி செய்து கொண்டு போனான் ஒரு குடியானவன். அவன் நிழலோரமாக போனது வீண்தான். அவன் உருவம் முழுவதும் தோளில் இருந்த ஒட்டு தையல் உட்பட துலுக்கமாக தெரிந்தது. குதிரை கால்களை மாற்றி மாற்றி வைத்த தெளிவான காட்சியை காண இன்பமாக இருந்தது. சூரிய கிரகணங்களோ சோலையினுள் நுழைந்து மரச்செறிவின் ஊடாக பிரகாசித்து ஆப்ஸ் அடிமரங்களை இதமான ஒளியால் முழுகி காட்டின.
அந்த ஒளியில் அவை தேவதாரு அடிமரங்களைப் போல காணப்பட்டன. அவற்றின் இலைகளோ அநேகமாக நீலமாகிவிட்டன. மாலை கதிர்களால் லேசாக செவ்வண்ணம் தீட்டப்பட்ட வெளிர் நீலவானம் அவற்றுக்கு மேலே கவிழ்ந்திருந்தது. தகைவிலான் குருவிகள் உயர பறந்தன. காற்று கப்பென அடங்கி போயிற்று. நேரம் தாழ்ந்த தேனீக்கள் பவள குறிஞ்சி மலர்களில் சோம்பலும் உறக்க மயக்கமும் தொனிக்க முயன்றன. தன்னந்தனியாக வெகு தூரம் நீட்டிக்கொண்டிருந்த கிளைக்கு உயரே சிறு கொசுக்கள் தூண் போல திரளாக மொய்த்தன. ஆடக் கடவுளே, எவ்வளவு நன்றாக இருக்கிறது என்று எண்ணினார் நிக்கலாய் பெத்ரோவிச். அவருக்கு உவப்பான கவிதை வரிகள் வாய் வரை வந்தன. அர்காதியையும் சடப்பொருளும் சக்தியும் நூலையும் நினைவு கூர்ந்து மௌனமானார். ஆயினும் தொடர்ந்து உட்கார்ந்திருந்தார். ஏக்கமும் மகிழ்வும் ஒருங்கே வாய்ந்த ஏகாந்தன சிந்தனை விளையாட்டை தொடர்ந்தார். கனவு காண்பதில் அவருக்கு விருப்பம். நாட்டுப்புற வாழ்க்கை அவரது இந்த திறமையை வளர்த்திருந்தது. வண்டிச்சாவடியில் மகனை எதிர்பார்த்தவாறு அண்மையில் தானே அவர் கனவு கண்டிருந்தார். அதற்கு பிறகு மாறுதல் நேர்ந்துவிட்டது. அப்பொழுது தெளிவுபடாமல் இருந்த உறவுகள் இப்பொழுது திட்டமாக வரையறுக்கப்பட்டுவிட்டன. அதுவும் எப்படி? காலஞ்சென்ற மனைவி அவர் மனக்கண் முன் மீண்டும் காட்சியளித்தாள். ஆனால் வீட்டு கவலைகளில் உழலும் நல்ல இல்ல கிழத்தியாக பல ஆண்டு காலத்தில் அவர் அறிந்திருந்த வடிவில் அல்ல. இளம் பெண்ணாக நுண் எடையும் குற்றமற்ற ஆவல் ததும்பும் பார்வையும் குழந்தை கழுத்துக்கு மேல் இறுக சுற்றி கட்டிய பின்னலுமாக ஓடி ஆடி திரிந்த கன்னி வடிவில் தாம் முதல் தடவை கண்ட உருவத்தில் அவளை நினைவுபடுத்திக் கொண்டார் அவர். அப்பொழுது அவர் கல்லூரி மாணவர். தாம் வசித்த வீட்டு மாடிப்படியில் அவர் அவளை சந்தித்தார். தற்செயலாக அவள் மேல் மோதிக்கொண்டவர் திரும்பி மன்னிப்பு கேட்க விரும்பினார். ஆனால் மன்னியுங்கள் ஐயா என்று பிரெஞ்சு மொழியில் முணுமுணுக்க மட்டுமே அவரால் முடிந்தது. அவள் தலையை சாய்த்து குறுநகை புரிந்து திடீரென்று பயந்தவள் போல ஓடிவிட்டாள். படிக்கட்டின் திருப்பத்தில் அவரை சட்டென ஏறிட்டு பார்த்தவள் ஆழ்ந்த தோற்றம் கொண்டு முகம் சிவந்தாள். அப்புறம் கூச்சம் நிறைந்த முதல் சந்திப்புகள், அரைக்குறை வார்த்தைகள், அரைக்குறை புன் சிரிப்பு, விளங்காமை, ஏக்கம், உற்சாக பெருக்குகள், முடிவில் மூச்சு திணற செய்யும் அந்த பேரு வகை, அவை எல்லாம் எங்கே ஓடிப்போய்விட்டன?
அவள் அவருடைய மனைவியானாள். அவர் இன்பம் அடைந்தார். அத்தகைய இன்பம் உலகில் சிலருக்கே வாய்க்கும். ஆனால் களிப்பொங்கிய அந்த முதல் கணங்களே இறப்பற்ற வாழ்வுடன் என்றென்றும் துய்க்க முடியாதது ஏன் என்று எண்ணினார். தமது எண்ணத்தை தமக்கே தெளிவுபடுத்திக் கொள்ள அவர் முயலவில்லை. ஆனால் அந்த பேரின்ப நேரத்தை வெறும் நினைவை விட அதிக வலிமை உள்ள வேறு எதனாலாவது பிடித்து வைத்துக் கொள்ள தமக்கு விருப்பம் உண்டானதை அவர் உணர்ந்தார். தம் மரியாவின் அருகாமையை மீண்டும் பரிசிக்கவும் அவளது கதகதப்பையும் மூச்சையும் உணரவும் அவர் ஆசை கொண்டார். அவருக்கு தோன்றியது, தமக்கு மேலே, நிக்கலாய் பெத்ரோவிச், எங்கே இருக்கிறீர்கள் என்று ஃபெனிச்சாவின் குரல் அருகே கேட்டது. அவர் திடுக்கிட்டார். அவருக்கு வேதனையோ வெட்கமோ உண்டாகவில்லை. மனைவியையும் ஃபெனிச்காவையும் ஒப்பிட்டு பார்ப்பது முடியும் என்று கூட அவர் எண்ணவில்லை. ஆனால் அவள் தம்மை தேடி வந்தது அவருக்கு வருத்தம் அளித்தது. அவளுடைய குரல் தம் நரைமுடியையும் முழுமையையும் நிகழ்காலத்தையும் ஒரே சமயத்தில் அவருக்கு நினைப்பூட்டியது. அடி வைத்திருந்த மாய உலகம் கடந்த காலத்தின் மூடுபனி அலைகளுக்குள் உள்ளிருந்து வெளிப்பட்டிருந்த மாய உலகம் அசைந்து மறைந்துவிட்டது. நான் இங்கே இருக்கிறேன், நான் வருகிறேன், நீ போ என்று பதிலளித்தார். இதோ அவை உயர்குல சொகுசின் தடங்கள் என்ற எண்ணம் அவர் மனதில் பளிச்சிட்டது. ஃபெனிச்கா அவர் அருகே கொடி வீட்டில் பேசாமல் எட்டி பார்த்துவிட்டு மறைந்துவிட்டாள். தாம் எண்ணத்தில் ஆழ்ந்திருக்கையில் இரவு வந்துவிட்டது என்பதை அவர் திகைப்புடன் கவனித்தார். சுற்றிலும் எல்லாம் இருண்டு ஓசையற்று போய்விட்டது. ஃபெனிஷ்காவின் வதனம் முழுவதும் வெளிரி சிறிதாகி அவர் முன்னே வழுகிச் சென்றது. அவர் எழுந்து வீடு திரும்ப நினைத்தார். ஆனால் இளகிய நிலையில் இருந்த அவரது இதயம் அமைதியடையவில்லை. ஒரு சமயம் காலடியில் சிந்தனையுடன் பார்ப்பதும் மறுசமயம் விழிகளை வானத்தை நோக்கி உயர்த்துவதுமாக தோட்டத்தில் மெதுவாக நடக்கலானார். வானத்திலோ அதற்குள் விண்மீன்கள் திரளாக மொய்த்து கண் சிமிட்டின. களைத்து போகும் வரை நிறைய நடந்தார் அவர். ஆயினும் அவர் உள்ளத்தில் இருந்த கலவரம், எதையோ தேடுகிற தெளிவற்ற துயர் நிறைந்த கலவரம் அப்பொழுதும் அடங்கவில்லை.
அவருக்கு அப்பொழுது என்ன நிகழ்ந்தது என்பதை அறிந்தால், ஹோ, பசாராவ் அவரை எப்படி எள்ளி நகையாடியிருப்பான். அர்காதியும் அவரை கண்டனம் செய்திருப்பான். நாற்பத்தி நான்கு வயதுள்ள விவசாயியும் பண்ணையாரும் ஆன அந்த மனிதரின் விழிகளில் பெருக்கெடுத்தது கண்ணீர், காரணமற்ற கண்ணீர். இது வயலின் செல்லோவை காட்டிலும் நூறு மடங்கு மோசம். நிக்கலாய் பெத்ரோவிச் தொடர்ந்து நடந்தார். வீட்டுக்குள் தன் ஒளி வீசும் ஜன்னல்கள் எல்லாவற்றிலும் அவரை நோக்கிய அந்த அமைதியும் வசதியும் நிறைந்த கூட்டுக்குள் போக அவர் தயங்கினார். இருளையும் தோட்டத்தையும் முகத்தில் தூய குளிர்காற்றின் வருடலையும் இந்த துயரத்தையும் இந்த கலவரத்தையும் விட்டு பிரிய அவருக்கு இயலவில்லை. பாதை திருப்பத்தில் அவருக்கு எதிர்பட்டார் பாவேல் பெத்ரோவிச். உனக்கு என்ன நேர்ந்தது? நீ வெளிரி போயிருக்கிறாய், ஏதோ ஆவி போல. உனக்கு உடம்பு சரியாயில்லை, நீ படுத்துக்கொள்வதற்கு என்ன என்றார். நிக்கலாய் பெத்ரோவிச் தம் உள நிலையை அவருக்கு சுருக்கமாக விளக்கிவிட்டு அப்பால் சென்றார். பாவேல் பெத்ரோவிச் தோட்டத்தின் கோடி வரை சென்றார். அவரும் சிந்தனையில் ஆழ்ந்தார். அவரும் வானை நோக்கி விழிகளை உயர்த்தினார். ஆனால் அவருடைய நேர்த்தியான கருவிழிகளில் தாரகைகளின் ஒளி தவிர வேறு எதுவும் பிரதிபலிக்கவில்லை. அவர் கற்பனை உலகில் சஞ்சரிக்கும் இயல்புடன் பிறக்கவில்லை. வெறும் மினுக்கும் வறட்சியும் கொண்ட மோக ஆவேசம் நிறைந்த பிரெஞ்சு தோரணையில் மனித வெறுப்பு நிறைந்த உள்ளத்தால் கனிவு காண முடியவில்லை. ஒன்று சொல்கிறேன், கேட்கிறாயா என்று அன்று இரவே பசாராவ் அர்காதியிடம் கூறினான். எனக்கு ஒரு அருமையான எண்ணம் தோன்றுகிறது. உங்களுடைய பெயர் பெற்ற உறவினரிடமிருந்து அழைப்பு வந்திருப்பதாக உன் தகப்பனார் என்று சொன்னார். உன் தகப்பனார் போகப் போவதில்லையாம். நீயும் நானும் நகரத்துக்கு போவோம் வாயேன். இந்த கணவான் உன்னையும் தான் அழைத்திருக்கிறார். பார், இங்கே பருவநிலை எப்படி இருக்கிறது என்று. நாம் வண்டி பயணம் செய்வோம், நகரத்தை சுற்றி பார்ப்போம், ஐந்தாறு நாட்கள் அளவளவோம், அவ்வளவுதான், கதை முடிந்தது. அங்கிருந்து நீ இங்கே திரும்பி வருவாயா? மாட்டேன். என் தகப்பனார் தகப்பனாருடன் போக வேண்டும். அவர் இருக்கும் இடம் நகரத்திலிருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தூரம்தான். நான் அவரையும் தாயாரையும் பார்த்து வெகு காலமாகிவிட்டது. கிழவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும். அவர்கள் நல்லவர்கள். அதிலும் தகப்பனார் ரொம்ப வேடிக்கையானவர். அவர்களுக்கு நான் ஒரே மகன்தானே.
அங்கே நிறைய நாட்கள் இருப்பாயோ? இருப்பேன் என்று நான் நினைக்கவில்லை. சலிப்பாக இருக்குமோ என்னவோ. திரும்புகையில் எங்கள் வீட்டுக்கு வருவாயா? தெரியாது, பார்க்கிறேன். அப்படியானால் சம்மதம்தானோ? போவோமா? போவோமே என்று சோம்பலுடன் சொன்னான் அர்காதி. நண்பனுடைய யோசனையால் அவன் உள்ளுற மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தான். ஆயினும் உணர்ச்சியை மறைப்பது கடமை என்று எண்ணினான். அவன் நிக்லிஸ்டாய் இருந்தது வீண் போகுமா? மறுநாள் அவனும் பசாராவும் நகர் நோக்கிச் சென்றார்கள். மாரியனோவிலிருந்து இளவட்டங்கள் அவர்கள் போனதும் போனதை குறித்து வருந்தினார்கள். துன்யாஷா கொஞ்சம் கண்ணீர் கூட சிந்தினாள். ஆனால் முதியவர்களுக்கு ஹப்பாடா என்று இருந்தது. அத்தியாயம் பதினொன்னு முடிந்தது.